இன்னைக்கு பார்க்க போறது சிக்ஸ்த் தமிழ்ல இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக முழு தொகுப்பு தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ குரூப் ஃபோருக்கு நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டாண்டர்ட் வாய்ஸா நீங்க லெசன் வாய்ஸா பாத்தீங்க அப்படின்னா நீங்க நிறைய டாபிக்ல வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எதெல்லாம் வருமோ அதெல்லாம் நம்ம பார்த்தே தான் ஆகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம எப்படி இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து எழுதுறாங்க, எப்படி நம்ம சேர்த்து எழுதணும், எப்படி நம்ம பிரிச்சு எழுதணும் அப்படிங்கிறதையும் நம்ம சிக்ஸ்த்ல இருக்கக்கூடிய ஃபுல்லா எந்தெந்த லெசன்ல பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக இருக்கோ அதை ஃபுல்லாவே கவர் பண்ணி தான் வந்து நம்ம ஒரு முழு தொகுப்பா இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது கேள்விகள் பக்கமா வந்திருக்கு. ஒரு சில கேள்விகள் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா வந்ததே திரும்ப வந்திருக்கும், டைப்பிங் மிஸ்டேக்கு, அதை கொஞ்சம் வந்து நீங்க பாத்துக்கோங்க. மற்ற மத்தபடி பாத்தீங்க அப்படின்னா இது சிக்ஸ்த்து ஃபுல்லாவே உங்களுக்கு பிரித்தெழுது சேர்த்து எழுதுக வந்து கவர் ஆயிடும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முடிஞ்சா இதை வச்சு நீங்க ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இன்ப தமிழ்ல நிலவென்று. நிலவென்று அப்படிங்கிறது நமக்கு சேர்த்து இருக்கு. இதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்? பிரிச்சு எழுதும் போது பாத்தீங்க அப்படின்னா நிலவு கூட்டல் என்று. இந்த ஊவை நம்ம எப்படி பிரிப்போம்? இவ்வு கூட்டல் ஊ, ஊன்னு பிரிப்போங்களா? இதத்தான் நம்ம சேர்த்தி ஊ அப்படின்னு சொல்லி எழுதுறோம். இப்ப இதுல வர இந்த மெய் எழுத்தையும் இந்த உயிரெழுத்தையும் சேர்த்தும் போதுதான் நமக்கு என்னவா மாறுது? இவ்வு கூட்டல் ஏ என்னவா மாறுது? நமக்கு வேவா மாறுது. ஓகேங்களா? அதான் இங்க கொடுத்திருக்காங்க நிலவென்று. அடுத்து தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். இப்ப இந்த இல்லும் இந்த இல்லும் ஏவும் சேர்ந்ததுன்னா நமக்கு என்ன வரும்? லே வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இல் வந்து சிறப்பு இல் அப்படிங்கறனால சிறப்பு லே தான் நமக்கு வரும். அப்போ தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். அடுத்து அமுது கூட்டல் என்று. இது வந்து நம்ம பிரிக்க கத்துக்கிட்டோம்னா ஈஸியா நம்ம சேர்த்து எழுதிடலாம். அமுது கூட்டல் என்று. தூவை நம்ம எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? இத்து கூட்டல் ஊதான் தூ. அப்ப இங்க அமுதென்று என்று அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இத்து கூட்டல் ஏ என்ன வரும் நமக்கு? தே வரும். சோ இந்த தே இப்படிதான் வந்திருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா சேர்த்தெழுதுகளை வந்துரும். இது எல்லாமே உங்களுக்கு பிரித்தெழுதுகளை வரும். இதை நீங்க தெளிவா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு இது இந்த டாபிக் வந்து ஃபுல்லாவே சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக கவர் ஆயிடும். அடுத்து செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். இது வந்து பாத்தீங்கன்னா மை விகுதி பண்பு தொகையில வரும். இன்பத்தமிழ் எப்படி பிரிப்போம்? இன்பம் கூட்டல் தமிழ். இந்த மாதிரி மெய் எழுத்து ரெண்டு வார்த்தையை இணைக்கிறதுக்கு ஒரு ஒற்று வந்ததுன்னா அந்த ஒற்றை எடுத்துட்டோம்னா தான் பிரித்தெழுதுகளை நம்ம எழுத முடியும். இன்பத்தமிழ் இத்து, இன்பம் கூட்டல் தமிழ். மனம் என்று, இப்ப இது பாருங்க, இம்மு கூட்டல் ஏதான், இம்மு கூட்டல் ஏதான் நமக்கு என்னவா வந்திருக்கு? மேவா வந்திருக்கு. அடுத்து எட்டு நிலவென்று நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், நிலவு கூட்டல் என்று. இந்த மாதிரி வந்த கேள்வி ஒரு சில கேள்வி மட்டும் திரும்ப வந்த மாதிரி இருக்கும். புகழ் மிக்க, புகழ் கூட்டல் மிக்க. சுடர் தந்த, சுடர் கூட்டல் தந்த. அடுத்து தமிழ் கும்மில செந்தமிழ், செந்தமிழை நம்ம எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இந்த ஈயும் ஆவும் சேர்ந்தாதான் நமக்கு என்னவா மாறுது? யாவா மாறுது. பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை, எட்டு திசையில என்ன வரும்? ரெண்டு வார்த்தை இணைக்கிற ஒற்று இதுதான். அப்ப அதை எடுத்துட்டோம்னா எட்டு கூட்டல் திசை. கொட்டுங்கடி, கொட்டுங்கள் கூட்டல் அடி. அடுத்து வழிகாட்டிருக்கும், வழிகாட்டு கூட்டல் இருக்கும். செந்தமிழ் ஆல்ரெடியே பார்த்தோம், செம்மை கூட்டல் தமிழ். ஊற்றெனும், ஊற்று கூட்டல் எனும். எப்பவுமே பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டளை சொல் மாதிரி வரும். ஓகேங்களா? பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். அதனுடைய பொருள், இந்த ஒரு வேர்டு எடுக்கும்போது அதனுடைய ஃபர்ஸ்ட் பகுதி வந்து ஒரு கட்டளை சொல் மாதிரி வரும். இல்லைன்னா அதனுடைய பொருள் புரியுற மாதிரி வரும். பிரிச்சா நமக்கு அது நல்ல ஒரு பொருளை கொடுக்கும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். அடுத்து இளங்கோதரை, இளங்கோதையர். இதை நம்ம எப்படி எழுதுவோம்? இளமை கூட்டல் கோதையர். பூட்டறுக்கும், பூட்டு கூட்டல் அறுக்கும். பூட்டுங்கிறது ஒரு பொருள், எதை பண்ணுது? அறுக்குது. அறமேன்மை, அறம் கூட்டல் மேன்மை. இதுமே பாருங்க அறமேன்மை. மை விகுதி கெட்டு போகுது இதுல. அடுத்து பல நூறு, பல கூட்டல் நூறு. ஊற்றெனும், ஊற்று கூட்டல் எனும். அடுத்து வளர்த்தமிழ்ல இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை. இந்த சீரிழமையில பாத்தீங்க அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை தான் வரும். இது தப்பு. ஓகேங்களா? இது தப்பா இருக்கு. ஒரு நிமிஷம் இது எப்படின்னு சொல்றேன் உங்களுக்கு. இந்த சீரிழமையில பாத்தீங்க அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை. அப்ப சீர்னா என்ன, சீர்மைனா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீர் அப்படிங்கிறது யாப்பு இலக்கணப்படி செய்யுள் உறுப்புகள்ல ஒண்ணு.
இந்த யாப்பியல்ல எழுத்துக்கள் இணைஞ்சது அப்படின்னா அத அசைகள், அசைகளுடைய சேர்க்கையை தான் நம்ம சீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். செய்யுள்கள்ல சீர்கள் வந்து சொற்களை போல இருந்தாலும் உண்மையிலேயே சீர்களும் சொற்களும் எல்லா சமயங்களுமே ஒன்னா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா சீர்மை என்பது ஒழுங்கு முறையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். தமிழ் மொழியில பல வகை சீர்மைகள்ல அதனுடைய சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. இத உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு இரு வகை திணைகளையும் நம்ம இதுல பாக்குறோம். உயர்திணையினுடைய எதிர்ச்சொல் தாழ்திணை அப்படின்னு நாம என்னங்க பாருங்க. சீர்மை என்பது இங்க நம்ம சிக்ஸ்த்ல பாத்தீங்கன்னா இந்த லெசன்ல இருக்கும். சீர்மை அப்படிங்கிறது ஒழுங்கு முறையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ சீர்மை அப்படிங்கிறது ஒழுங்கு முறைக்கு தான் இந்த லெசன்ல இது கொடுத்திருக்காங்க. அப்ப சீர் கூட்டல் இளமை அப்படின்னு வரக்கூடாது, சீர்மை கூட்டல் இளமைன்னு தான் வரணும். யாப்பிலக்கணத்தின்படிதான் அது அப்படி மாறுதே தவிர இந்த பாடத்துல இருக்கக்கூடிய இந்த சீரிழமை அப்படிங்கிறது சீர்மை அப்படிங்கிற இந்த ஒழு ஒழுங்கு முறையை வந்து இது குறிக்குது. தமிழ் மொழியில பல வகை சீர்மைகளுடைய அதனுடைய சொற்சிறப்பு இதுல குறிப்பிடத்தக்கது. இப்போ உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டு வகையான திணைகள் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். உயர்திணையினுடைய எதிர்ச்சொல் நம்ம என்னன்னு சொல்றோம், தாழ்திணைன்னு சொல்றோம். ஆனா தாழ்திணை அப்படிங்கிறத அதை டைரக்டா சொல்லாம அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி அப்படிதான் அழைச்சிருக்காங்க. இப்ப பாகற்காய் அப்படிங்கிறது என்னது, கசப்பு சுவை கொண்டது. அத கசப்பு காய் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதுக்கு பதிலா பாகுனா என்ன, பாகு அப்படிங்கிறது ஒரு இனிப்பு, இனிப்பு அல்லாத ஒரு காய் தான் பாகற்காய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இதை பிரிக்கும் போது எப்படி பிரிப்பாங்க, பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இந்த மாதிரி பெயர் பெயர் வைக்கிறதுனாலதான் இத சீர்மை மிக்கது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப சீரிழமை அப்படிங்கிறது சீர்கூட்டல் இளமை அப்படின்னு பிரிக்க கூடாது, சீர்மை கூட்டல் இளமை அப்படின்னு தான் இந்த லெசனுக்கு வரக்கூடிய இந்த சீரிழமைக்கான சரியான ஒரு பொருள். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, நன்மை கூட்டல் நீர் நன்னீர், சீர்மை கூட்டல் இளமை சீரிழமை. பண்பு தொகை புணர்ச்சி அப்படிங்கிறதுனாலதான் இங்க சீர்மை அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? ஓகே. அப்ப இந்த இடத்துல சீரிழமை அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல சீர்கூட்டல் இளமை அப்படிங்கிறது வராது, சீர்மை கூட்டல் இளமை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வரும். சரிங்களா? இதுக்கான விளக்கம் தான் நாம இப்ப பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
இதை தப்பா எழுதிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்க சீர்கூட்டல் இளமையை மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிப்போம்? சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ், மெய்யெழுத்து எடுத்துட்டு போறோம். செம்மொழி, செம்மை கூட்டல் மொழி. பாகற்காய் நம்ம ஆல்ரெடியே பார்த்தோம், பாகு அல்லாத காய், அப்போ பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து சிலப்பதிகாரத்துல வெண்குடை நம்ம எப்படி பிரிப்போம்? வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர். அவன் அளிப்போல், அவன் கூட்டல் அளிப்போல். வானில் இருந்து, வானில் கூட்டல் இருந்து. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். மாமழை, மா கூட்டல் மழை. மே நின்று, மேல் கூட்டல் நின்று. அங்கண், அம் கூட்டல் கண். காணி நிலம் நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்து நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி, நிலா கூட்டல் ஒளி. இதுல உங்களுக்கு ஏதாவது பிரிக்கிற வேர்டு தெரியல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஏன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, அதாவது ஸ்டாண்டர்ட் வாய்ஸா வந்து நம்ம ஃபுல்லாவே வந்து போட தான் போறோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சேர்த்து எழுதுக, இது எல்லாமே பிரித்து எழுதுக, இந்த லைன்ல இருக்கிறது எல்லாமே புரியுதுங்களா? ஓகே. அடுத்து இளந்தென்றல், இளமை கூட்டல் தென்றல். பன்னிரண்டு, பத்து கூட்டல் இரண்டு பன்னிரண்டு. சிறகின் ஓசையில தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். தட்ப வெப்பம், வெப்பம் அப்படிங்கிறது வந்து கோடை காலத்தையும் தட்பங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலத்தையும் குறிக்குது. அதனாலதான் நியூஸ்ல சொல்லும் போது தட்ப வெப்ப நிலை அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம், வழி கூட்டல் தடம். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். செங்கோல், செம்மை கூட்டல் கோல். வடதிசை, வடக்கு கூட்டல் திசை. இளந்தளிர், இளமை கூட்டல் தளிர். பறவை இனம், பறவை கூட்டல் இனம். இதுல முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அதுல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக. சார்பெழுத்து எப்படி பிரிப்போம்? சார்பு கூட்டல் எழுத்து. முதல் எழுத்து முதல் கூட்டல் எழுத்து. உயிரெழுத்து உயிர் கூட்டல் எழுத்து. மெய்யெழுத்து மெய் கூட்டல் எழுத்து. குற்றிய லிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். உயிர் மெய், உயிர் கூட்டல் மெய்.
தனிநிலை, தனி கூட்டல் நிலை. முப்புள்ளி, மூன்று கூட்டல் புள்ளி. உயிரளப்படை, உயிர் கூட்டல் அளப்படை. ஐகார குறுக்கம், ஐகாரம் பிளஸ் குறுக்கம். அடுத்தது அறிவியல் ஆத்திச்சூடி. கண்டறி, கண்டு கூட்டல் அறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. ஏன் என்று, ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம், ஔடதம் கூட்டல் ஆம். ஈடுபாட்டுடன், ஈடுபாடு கூட்டல் உடன். அறிவியலால் ஆள்வோம். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. நீலவான், நீலம் கூட்டல் வான். இல்லாதியங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும். செயற்கைக்கோள், செயற்கை கூட்டல் கோள். எந்திர மனிதன், எந்திரம் கூட்டல் மனிதன். உள்ளங்கை, உள் கூட்டல் அம் கூட்டல் கை. இணைய வலை, இணையம் கூட்டல் வலை. அடுத்து கணியனின் நண்பன். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இழக்க, செயல் கூட்டல் இழக்க. இடம் எல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார். துன்பம் வெல்லும் கல்வி. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. குணம் இருந்தால், குணம் கூட்டல் இருந்தால். கைப்பொருள், கை கூட்டல் பொருள். கல்விக்கண் திறந்தவர். அடுத்து தொண்ணூறாவது கேள்வி. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. ஏற்றத்தாழ்வு, ஏற்றம் கூட்டல் தாழ்வு. பெருந்தலைவர், பெருமை கூட்டல் தலைவர். அரசுடைமை, அரசு கூட்டல் உடைமை. அடுத்து ஆசாரக்கோவை தொண்ணூத்தி ஆறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. கண்மணியே கண்ணுறங்கு. நூறாவது கேள்வி. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, வாழை கூட்டல் இலை. கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி. முத்தேன், மூன்று கூட்டல் தேன். முக்கனி, மூன்று கூட்டல் கனி.
பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை. நற்றமிழ், நன்மை கூட்டல் தமிழ். தமிழர் பெருவிழா. நூற்றி எட்டு. பொங்கல் அன்று, பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொங்கலுக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பொங்கலுக்கு நிறைய பேத்துக்கு டவுட் எல்லாம் வருது. நிறைய டெஸ்ட் எழுதுறவங்க தப்பு பண்றாங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணும்போது. பொங்கலுக்கு இந்த இல்லு தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயன் இலா, பயன் கூட்டல் இலா. அடுத்து அசைவிலா, அசைவு கூட்டல் இலா. மருந்தெனினும், மருந்து கூட்டல் எனினும். முகந்திரிந்து, முகம் கூட்டல் திரிந்து. அளவிறந்து, அளவு கூட்டல் இறந்து. அடுத்து பயனுடைய, பயன் கூட்டல் உடைய. நானிலம் படைத்தவன். அடுத்து கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற, நாடு கூட்டல் என்ற. களமேறி, களம் கூட்டல் ஏரி. கடலோடு விளையாடு. அடுத்து கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம், பெருமை கூட்டல் வானம். அடிக்குமலை, அடிக்கும் கூட்டல் அலை. வெண்மணல், வெண்மை கூட்டல் மணல். உடற்போர்வை, உடல் கூட்டல் போர்வை. முத்தமிழ், இதெல்லாம் வந்திருக்கு ஒரு சில வார்த்தைங்க. மூன்று கூட்டல் தமிழ். வளரும் வணிகம், வணிகம் கூட்டல் வணிகச்சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. பண்ட மாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். அடுத்து விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. பாரதம் அன்றைய நாற்றங்கால், அதுல நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. அடுத்து எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க. தேசம் இது, தேசம் கூட்டல் இது. வாசல் இது, வாசல் கூட்டல் இது. மேலாடை, மேல் கூட்டல் ஆடை. மெய்யுணர்வு, மெய் கூட்டல் உணர்வு. பூக்காடு, பூ கூட்டல் காடு. அமுத கவிதை, அமுதம் கூட்டல் கவிதை. வாசல் இது, வாசல் கூட்டல் இது. கைத்தடி, கை கூட்டல் தடி.
அடுத்து கலைக்கூடம், கலை கூட்டல் கூடம். இசை அமைக்க, இசை கூட்டல் அமைக்க. பராபர கண்ணில தம் உயிர், தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்கை, இன்புற்று கூட்டல் இருக்கை. வேகமா போறேன்னு நினைச்சுக்காதீங்க, நீங்க கொஞ்சம் ஸ்பீடா வச்சே போங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க திரும்ப திரும்ப கேட்டாவே உங்களுக்கு அந்த வேர்டு பிரிக்கிறதும் சேர்த்து எழுதுறதும் உங்களுக்கு ஈஸியா வந்துரும். பிரிக்க நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா சேர்த்து எழுதுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? தான் என்று, தான் கூட்டல் என்று. எவ்வுயிரும், ஏ கூட்டல் உயிரும். இன்ப நிலை, இன்பம் கூட்டல் நிலை. இன்புற்ற, இன்பம் கூட்டல் உற்ற. வேறொன்று, வேறு கூட்டல் ஒன்று. வந்தெய்தும், வந்து கூட்டல் எய்தும். ஆளாக்கி, ஆள் கூட்டல் ஆக்கி. பசிப்பினி போக்கிய பாவை. வெண்மணல், வெண்மை கூட்டல் மணல். கையில் இருந்த, கையில் கூட்டல் இருந்த. அறநெறி, அறம் கூட்டல் நெறி. பக்குவமாவது, பக்குவம் கூட்டல் ஆவது. திருக்குறள். மாசிலன், மாசு கூட்டல் இளன். அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பல்லுயிர், பல கூட்டல் உயிர். பகுத்துண்டு, பகுத்து கூட்டல் உண்டு. உய்வுண்டாம், உய்வு கூட்டல் உண்டாம். மற்றெல்லாம், மற்று கூட்டல் எல்லாம். நன்னயம் அறுபத்தி நூத்தி அறுபத்தி மூணு நன்னயம் நன்மை கூட்டல் நயம். ஆசிய ஜோதில எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். நூற்றி அறுபத்தி ஆறு இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இன்னுயிரை தான் இனிமை கூட்டல் உயிர் அப்படின்னு சொல்றோம். மலையெல்லாம் மலை கூட்டல் எலாம். இல்ல எல்லாம்னு அவங்க கொடுக்கல, அதனாலதான் வெறும் எலாம் மட்டும் இருக்கு. மலை எலாம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் இங்க எலாம்னு வந்திருக்கு. இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். நாடெங்கும் நாடு கூட்டல் எங்கும். எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். மொத்தம் மொத்தமா பாத்தீங்கன்னா வந்த கேள்வி ஒரு பத்து கேள்வி வந்திருந்தா கூட நூற்றி அறுபது கேள்விகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இல்ல ஃபுல்லாவே கவர் ஆயிருக்கும். இதை மட்டும் நீங்க சிக்ஸ்த்துக்கு பாத்தீங்கன்னா போதும்.